Hi friends, welcome to Akchu Lifestyle. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வந்து என்ன vlog அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம நார்மல் டெலிவரிக்கு வந்து எப்படிலாம் ப்ரிப்பேர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆல்ரெடி எனக்கு வந்து ஃபஸ்ட் பேபி வந்து பார்த்திங்கன்னா நார்மல் டெலிவரி தான். ஸோ அதனால் செகண்ட் பேபிக்கும் எனக்கு மோஸ்ட்லி சான்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் டெலிவரிக்கு தான் வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் நம்ம லாஸ்ட் மினிட்ல வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு காம்ப்ளிகேட் வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால இப்போ இருந்தே நம்மளும் வந்து மென்டலி அண்டு ஃபிசிக்கலி வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகணும் அப்படின்றதுனால நான் வந்து சின்ன சின்ன ஒர்க் அவுட்லாம் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் ஃபுட்டு இந்த மாதிரி என்னெல்லாம் நம்ம ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு நார்மல் டெலிவரி ஆகும் அப்படின்றத பற்றி தான் நான் வந்து vlog share பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து ஃபஸ்ட் பேபிக்கு எப்படிலாம் நான் ஃபாலோ பண்ணனோ அதை தான் வந்து இப்போவும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். டாக்டர் சொன்னதையும் வந்து சஜஷன் பண்ணதையும் வந்து எக்ஸசைஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த இதில் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஒரு 90% வந்து உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஒரு 3 மந்த் ஃபஸ்ட்டு ட்ரைம்ஸ்டரில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஸோ அப்போ வந்து நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணணும், இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணணும். நம்மளால் வாமிட் பண்ணிவிட்டு அசையக்கூட முடியாது ஒரு ஸ்டேஜில் இருப்போம். ஸோ அப்போ போயிட்டு நம்ம ரொம்ப ஹெவியாக ஒர்க் பண்ணணும், இப்போ இருந்தே நம்ம பண்ணாதான் நமக்கு நார்மல் டெலிவரி ஆகும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து இருக்கக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு ட்ரைம்ஸ்டரில் வந்து அந்த 3 மந்த்ஸ் வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து செகண்ட் ட்ரைம்ஸ்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்ம ஃபுட்டெல்லாம் வந்து நமக்கு வந்து ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். சாப்பிட்டா வாமிட் வராது. ஃபஸ்ட்டு இருக்கிறத விட செகண்ட் ட்ரைம்ஸ்டரில் வந்து ஓரளவுக்கு பெட்டராக ஃபீல் பண்ணுவோம். ஸோ அதனால் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் செகண்ட்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு 4-5லேருந்து வந்து நம்ம எக்ஸசைஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டாக்டரே வந்து சொல்லுவாங்க என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரெக்னன்சி டைமில் மட்டும் நம்ம இஷ்டத்துக்கு எதுவுமே வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு வந்து செய்யவும் கூடாது.
ஒருத்தவங்க வந்துட்டு அந்த சுச்சுவேஷனில் இருக்காங்க, அவங்க அதை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க, அதனால் சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம அதை தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா போகிற போக்கில் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு நம்ம வந்து பண்ணக்கூடாது. அப்படி பண்ணோம் அப்படின்னா நமக்கும் பேபிக்கும் வந்து ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா கிரிட்டிக்கல் ஆயிரும். ஸோ அதனால் டாக்டர் சொல்கிற எக்ஸசைஸ் வந்து பண்ணுங்கள். சும்மா நம்ம மொபைலில் பார்த்து எக்ஸசைஸ்லாம் பண்ணக்கூடாது. இது தானே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரே நமக்கு வந்து சொல்லுவாங்க, எந்த மந்த்லேருந்து நம்ம பண்ணணும், ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போது எனக்கு 7th start ஆயிடுச்சு. ஸோ அதனால் டாக்டர் வந்து எனக்கு எந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. டெய்லி வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து நான் எக்ஸசைஸ் வந்து ஃபாலோ பண்ணுவேன். எனக்கு அதுக்கு மேலே பண்ணேன் அப்படின்னா என்னால் வந்து நான் நல்லா வாக்கிங் போவேன், ஸோ நல்லா நடப்பேன். பட் ஆனால் வந்துட்டு என்னால் எக்ஸசைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் தான் பண்ண முடியும். அதுக்கு மேலே ரொம்ப வந்துட்டு மூச்சு திணற ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து மார்னிங் 10 மினிட்ஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு 10 மினிட்ஸ் இந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்ருப்பேன். கண்டினியூஸாக பண்ணணும், நம்ம வந்து ஒரு இன்றைக்கி ஆஃப் அன் ஹவராவது பண்ணிடணும் அப்படின்னு ரொம்ப ஹெவியாக வந்து எதையுமே ஃபோர்ஸாக வந்து பண்ணக்கூடாது. நம்மளால் ஒரு 5 மினிட்ஸ் தான் பண்ண முடியுதுன்னா ஓகே, நோ ப்ராப்ளம், அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா விட்டுறலாம். டாக்டர் சொன்ன எக்ஸசைஸ் மட்டும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கலாம், எடுத்துக்கக்கூடாது, ஃப்ரூட்ஸ் வந்து என்ன இது பண்ணணும், ஜூஸ் வந்து என்ன குடிக்கணும், பீட்ரூட் ஜூஸ் வந்து கண்டிப்பாக குடிங்க. ஹீமோகுளோபின் லெவலை வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணும். ஒரு நாள் வந்து நீங்கள் கீரை ஜூஸ் வந்து சூப்பு வந்து போட்டு குடிச்சிங்க அப்படின்னா ஒரு நாள் வந்து பீட்ரூட் சூப் வந்து ஜூஸ் வந்து போட்டு குடிங்க. ஒரு நாள் சூப்பு, ஒரு நாள் வந்து ஜூஸு, அந்த மாதிரி மாற்றி மாற்றி குடிங்க. ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட் பேபிக்கெலாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். ஐயோ நம்ம வந்துட்டு எதுவும் வந்து நமக்கு கிரிட்டிக்கலாக வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு பயத்திலே வந்து எனக்கு மேரேஜ் ஆகி வந்து கொரோனா டைமில் மேரேஜ் ஆனது அப்படிங்கிறது நான் வந்து எனக்கு பக்கத்தில் யாருமே இல்லை, நான் ஊருக்கும் வந்து போக முடியல. ஸோ அதனால் நானே வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்து பார்த்து பண்ண ஆரம்பித்தேன். கொஞ்சம் பயமும் இருந்தது. ஸோ நம்ம வந்து இதெல்லாம் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு தான் வந்து ப்ராப்ளம். ஸோ நம்ம தான் அது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுவும் சிசரின்னா நம்ம வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்றதுனால நம்ம ஓகே இதையே ஃபாலோ பண்ணுவோம், டாக்டர் சொன்னதை கண்டிப்பாக எடுத்துக்கணும், டேப்லெட் எடுக்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும், இந்த ஃப்ரூட் சாப்பிட்ணும், அந்த ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட் பேபிக்கு நான் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன். அதனால் எனக்கு எந்த ப்ராப்ளமுமே இல்லை. ஸோ நான் வந்துட்டு கரெக்டாக எனக்கு வந்துட்டு நார்மல் டெலிவரிக்கு வந்து ரெடி ஆகிட்டேன். நல்லா வாக்கிங் போவேன். எனக்கு மார்னிங் வந்து போக முடியல அப்படின்னா ஈவினிங் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் பக்கத்தில் வந்து நான் போவேன். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஹஸ்பண்ட் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா வாக்கிங் போவேன். அவங்க வந்ததுக்கு அப்புறமும் அவங்களையும் கூட்டிகிட்டு கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாக்கிங் போவேன். ஸோ எனக்கு அப்பா வந்துட்டு நல்லா நம்ம நடக்க நடக்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பேபியோட ஹெட் பொசிஷன் வந்து நமக்கு நல்லா வந்து ரொட்டேட் ஆகி வரும். ஸோ அப்போ நமக்கு நார்மல் டெலிவரிக்கு வந்து நல்ல சான்சஸ் இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்க. ஸோ அதனால தான் நான் அதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஸோ அதுக்கப்புறம் ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் அதையும் கரெக்டாக எடுத்தாங்கட்டி எனக்கு அதுவும் வந்துட்டு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் இருந்தது. எனக்கு அப்போ இந்த வந்து ஹீமோகுளோபின் லெவல் வந்து கம்மியாக இருக்கிறது அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் கிடையாது. பட் இப்போ செகண்ட் பேபிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன்னு சொல்லலாம். ஊருக்கு போய் 3 months இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கே அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். ஸோ நான் வந்து அந்த டேப்லெட் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வச்சுட்டு போயிட்டேன். ஸோ என்னால் வந்துட்டு கேரி பண்ணிட்டு போக முடியல, மறந்துட்டேன். அப்போ என்னால் கண்டினியூஸாக போட முடியாதங்காட்டி டேப்லெட்லாம் விட்டுட்டேங்காட்டி கொஞ்சம் ஹீமோகுளோபின் லெவல் வந்து எனக்கு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால் நான் வந்துட்டு இப்போ இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக ஜூஸு, அதுக்கப்புறம் சூப்பு இந்த மாதிரி வச்சு குடிச்சிட்ருக்கேன். ஃபுட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேவையானது மட்டும்தான் வந்து எடுத்துக்கணும். தேவையில்லாத நமக்கு வந்து இதுதான் பிடிச்சிருக்கு, ஸோ அது வந்து ஹெல்த்தியே இல்லை அப்படின்னா அந்த ஃப்ரூட்லாம் நம்ம வந்து தேவையில்லாமல் சாப்பிடக்கூடாது. ஸோ நம்ம வந்து ஆப்பிள் சாப்பிடலாம், மாதுளை சாப்பிடலாம், எல்லா ஃப்ரூட்டுமே ஆசைக்காக சாப்பிட்டுக்கலாம். ஸோ சாப்பிட்லன்னா வந்து பேபிக்கு வந்து இது பண்ணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ மாசமாக இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி வந்து டேஸ்ட்டுக்காவது எல்லா ஃப்ரூட்டுமே ஒன்றாவது சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ரொம்ப வந்துட்டு நமக்கு வெயிட் கெயின் ஆகிறது, பிளட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது, இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லது. ஸோ மாதுளம்பழம், பேரிச்சம்பழம், அதுக்கப்புறமா வந்துட்டு ஆப்பிள், ஆரஞ்சு இதெல்லாம் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். பப்பாளி காய் மட்டும் சாப்பிடக்கூடாது. எல்லாமே வந்துட்டு பழம் வந்து எடுத்துக்கிட்டாலும் ஒரு பவுல் அளவு வந்து எடுத்துக்கோங்க. அதுவும் வந்துட்டு ரெகுலராக எடுத்துக்கக்கூடாது, ஒரு எப்போயாவது ஒரு டைம் வந்து சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் நல்லா வந்து சாப்பிடுங்க. இப்போ நமக்கு வந்து அம்மா இருக்காங்க, செஞ்சு கொடுப்பாங்க, நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்களே வந்துட்டு என்ன நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்த்தியாக வந்துட்டு காய், கீரை, முட்டை இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஸோ இல்லை நம்ம தான் வந்து செஞ்சு சாப்பிட்ணும், இப்போ யாரோட சப்போர்ட்டும் இல்லை அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் கூட வந்துட்டு டயர்ட் ஆகாமல் நம்ம வந்து ஹெல்த்தியாக தான் சாப்பிட்ணும், இன்றைக்கி இதுதான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காய் இல்லைன்னா கீரை இல்லைன்னா முட்டை இந்த மாதிரி வந்துட்டு ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க. காய் மோஸ்ட்லி நிறைய எடுத்துக்கோங்க. தயிர் வந்து கண்டிப்பாக டெய்லி வந்து சாப்பிடுங்க. சின்ன சின்ன வேலைகள்லாம் வந்து நம்ம பண்ணணும். ஸோ நம்ம நார்மல் டெலிவரிக்கு ரெடி ஆகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எக்ஸசைஸ் வந்து நல்லா பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபுட்டு வந்து நல்லா எடுத்துக்கோங்க. ஹீமோகுளோபின் லெவலை வந்து கம்மி பண்ண விடாதீங்க. ஸோ தண்ணி சத்தும் நமக்கு வந்து ரத்தமும் இல்லை அப்படின்னா நம்ம வந்து நான் ஃபஸ்ட்டு பேபி வந்து நார்மல் டெலிவரி ஆனாலுமே செகண்ட் பேபிக்கு வந்து காம்ப்ளிகேட் ஆயிரும். ஸோ அதனால் வந்துட்டு இது ரெண்டுமே வந்துட்டு நம்ம எப்போவுமே வந்து கரெக்டான லெவலில் வந்து வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வேலைகள்லாம் வந்து நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். சோம்பேறித்தனமாகவே இருக்காமல் வேலையே செய்யாமல் இப்போ அம்மா வீட்டிலேயே இருக்கோம் அப்படின்னாலும் எங்கே இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வந்து தனியாக தான் இருக்கோம் அப்படின்னாலும் சின்ன சின்ன வேலையெல்லாம் நம்மளே செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு நல்லா பேபி மூமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ அதனால் அது வந்துட்டு லாஸ்ட் மினிட்ல வந்து நமக்கு நல்லா ஒரு ரொட்டேட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கும். ஸோ நமக்கு வந்து பேபியோட ஹெட் பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா 7th மந்தில் வந்து மேலே தான் இருக்கும். நமக்கு வந்து நல்லா கீழே இறங்கி வரணும் அப்படின்னா நம்ம ஓரளவுக்காவது வேலை செஞ்சால் தான் அது வந்து கரெக்டாக பேலன்ஸ் ஆகி வரும். எனக்கு வந்து அந்த மாதிரி தான் இருந்தது. 7th மந்தில் ஃபஸ்ட் பேபிக்கு வந்து ஹெட் பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருந்தது. ஆனால் நான் வந்து 8th அவங்க அதுக்கப்புறம் நல்லா வாக்கிங் போக சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் அதை அப்படியே கண்டினியூஸ் பண்ணும்போது எனக்கு அந்த பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து கீழே ஹெட்டு வந்து கீழே வந்துருச்சு. 9th மந்தில் நம்ம ஒரு ஸ்கேன் எடுப்போம் இல்லையா? ஸோ அப்போ வந்துட்டு எனக்கு தலை வந்து நல்லா கீழே இறங்கிருச்சு. ஸோ உங்களுக்கு நார்மல் டெலிவரி தான் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம நல்லா வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டோம். நமக்கு வந்து டாக்டர் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லிடுவாங்க, இப்படி இருக்குது, உன்னோட ஹெல்த் வந்து இப்படி இருக்குது, பேபி வந்து இப்படி இருக்குது, நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதை கண்டிப்பாக வந்து நம்ம மறக்காமல் ஃபாலோ பண்ணணும். டேப்லெட் வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க, அயன் டேப்லெட்டும் கால்சியம் டேப்லெட்டும். அதுக்கப்புறமா வந்துட்டு நல்லா தண்ணி வந்து நிறைய குடிங்க. ஏன்னா நமக்கு தண்ணி சத்து இல்லைன்னா பேபியோட மூவ்மெண்ட்டு நமக்கு ரெகுலராக வந்து தெரியவே தெரியாது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சின்ன சின்ன வேலை, வீடு கூட்டுறது, அதுக்கப்புறமா துணி காய போடுறது, துணி எடுக்கிறது, அதுக்கப்புறம் பாத்திரம் தேய்க்கிறது, அதெல்லாம் பண்ணும்போது நம்ம ஷேக் ஆகும்போது நம்மளோட அந்த வயிறு வந்து பார்த்திங்கன்னா நல்லா குலுங்கும் போது அம்மா சொல்லுவாங்க, இப்போ இருந்தே வந்து பாத்திரம்லாம் நல்லா தேய்க்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணு, அப்போ தான் வயிறு குலுங்கும், அப்போ தான் வந்துட்டு நமக்கு நார்மல் வந்து இதாகும், ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் ஃபஸ்ட் பேபிக்குமே நான் வந்து என்னெல்லாம் பண்ணணும் பண்ணணும்னு கேட்டு டாக்டர் சொல்கிறதையும் கேட்டு அம்மா சொல்கிறதெல்லாம் கேட்டு கேட்டு ஃபாலோ பண்ணாங்கட்டி எனக்கு வந்து ஓகேவாக இருந்தது. நார்மலுக்கு வந்து எனக்கு ரெடி ஆகி கரெக்டாக வந்து நான் ரெடியாகி நார்மல் டெலிவரி தான் ஆச்சு எனக்கு. ஸோ அதனால் இப்போயும் அதே தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இந்த வீடு கூட்டுற வேலை, சின்ன சின்ன வேலை இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் நம்ம பண்ணும்போது தான் நம்மளோட பேபி வந்து நமக்கு நல்லா ஆக்டிவாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்துட்டு பேபி கூட இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ நமக்கு வந்துட்டு லாஸ்ட் மினிட்ல எந்த ஒரு நமக்கு கிரிட்டிக்கலான ஒரு ஸ்டேஜ் இல்லாமல் நல்லபடியாக வந்து வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேபிக்கிட்டையும் நம்ம வந்து சொல்லிகிட்டே இருக்கணும். அது வந்து ஹியர் பண்ணணும் கண்டிப்பாக வந்துட்டு. அதுக்கப்புறமா நல்லா வந்து வாக்கிங் போங்க, தண்ணி வந்து நல்லா குடிங்க, அப்புறம் நல்லா சாப்பிடுங்க. வாமிட் வந்தாலும் பிரச்சனை கிடையாது. இந்த ஃபுட்டு எனக்கு பிடிக்கல, எனக்கு வந்து வாமிட் வருது அப்படின்னாலும் வாமிட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து சாப்பிட்டுக்கோங்க. நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ரெஸ்ட்டுனா நம்ம வந்து எப்போவுமே படுத்துகிட்டே இருக்கணும் கிடையாது. கொஞ்சம் வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இந்த மாதிரி வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. மெயினான ஒரு விஷயம் நார்மல் டெலிவரிக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து நல்லா வயிறு ஃபுல்லாக வந்துட்டு அந்த தொப்புள்ளையும் வைக்கணும். வயிறு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலேருந்து கொஞ்சம் ஃபுல்லாக ரவுண்டாக அந்த மாதிரி வந்து நம்ம தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் சுடுதண்ணி நல்லா வெது வெதுன்னு வச்சு டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் நல்லா அந்த வயிற்று இந்த மாதிரி குளிச்சிட்டிங்க அப்படின்னா நார்மல் டெலிவரி கம்பல்சரி வந்து ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோலாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்னா நான் இதை தான் ஃபாலோ பண்ணேன் ஃபஸ்ட் பேபிக்கு வந்து. செகண்ட் பேபிக்கும் நான் இதை தான் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நார்மல் டெலிவரி ஆகும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.